தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்தபடியாக நமது மதரசாவினுடைய பொருளாளர் அல்ஹாஜ் எஸ் முகமது ரஃபீக் பிஏ அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹும்ம அல்ஹிம்னா மராஷித உமூரினா வாயிதனா மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் ஷையாத்தி அமாலினா. சங்கைக்குரிய ஹஜரத் கிப்லா தாமத் பரகாத்துஹும் முகமது அலி ஹசரத் அவர்களே, ஹஜரத் கிப்லா தாமத் பரகாத்துஹும் புத்தாஹிர் ஹசரத் அவர்களே, ஏனைய உலமா பெருந்தகைகளே, மேன்மைக்குரிய நீதியரசர் அவர்களே, இந்த மசீத நிர்வாக பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை ஒரு உன்னதமான மஜ்லிஸில், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு மஜ்லிஸில் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். வமா தௌஃபிக்கு இல்லா பில்லா, அல்லாஹ்வுடைய தௌஃபிக் இல்லாமல் எந்த நலவான காரியங்களும் நடைபெறதில்லை. ஒன்று கூடிய நோக்கம் பார்க்கும்போது மிக உயர்ந்த நோக்கம் அல்லாஹு ரபுல் இஸ்ஸத் நமக்கெல்லாம் மிக பெரும் அருட்கொடையாக தந்திருக்கும் ஈமான்கிற நியமத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே கவலையில் தான் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எந்த தீனுடைய சேவையாக இருந்தாலும் அந்த வைப்ரேஷன் வந்துட்டுருக்கேன், எக்கோ வந்துட்டுருக்கேன். எந்த தீனுடைய உழைப்பாக இருந்தாலும் அதனுடைய நோக்கொண்டு பார்க்கும்போது அல்லாஹாலா நமக்கெல்லாம் மிக பெரும் அருட்கொடையாக அடியார்களுக்கு கோடான கோடி நியமத்துக்களை அல்லாஹாலா அன்றாடம் ஒவ்வொரு நொடியிலையும் வாரி வழங்கிக்கிட்டு இருந்தாலும் மிகப்பெரிய நியமத்துன்னு பார்க்கும்போது அல்லாஹாலா ஈமான்கிற நியமத்தை ஒரு மூமினாக உலகத்தில் பிறந்தது இருக்கே, அது மிகப்பெரிய அருட்கொடை.
இந்த மூமின்களுக்கு இருக்க வேண்டிய, ஒவ்வொரு தனிநபருக்கு இருக்க வேண்டிய கவலையும், இந்த சமுதாயத்துக்கு இருக்க வேண்டிய கவலையும், உலமாக்களுக்கு, நிர்வாக பெருமக்களுக்கு எல்லோருக்கும் இருக்க வேண்டிய ஒரே கவலை, நமது ஈமான் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த சமுதாயத்துடைய ஈமான் பாதுகாக்கப்பட வேண்டும். வேற ஒன்றும் உலகத்தில் வாழ்கிறது எந்த நோக்கமும் இல்லை. ஒவ்வொரு நொடியிலையும் கவலைப்பட்டுக்கிட்டு என்னுடைய ஈமானோட நிலை என்ன ஆச்சு, அதுக்கு எந்த விதம் களங்கம் இல்லாமல் கடைசி வரையும் நான் பாதுகாக்கணுமே அப்படிங்கிற கவலை ஒவ்வொருத்தர்ட்டையும் இருக்கணும். அந்த அடிப்படையில் தான் பெரிய சகோதரர்களே நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அரபு மதரசாக்கள் அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடைகள். ஒவ்வொரு அரபு மதரசாக்களும் வந்து எந்த அளவுக்கு இந்த உம்மத்தை உம்மத்துடைய ஈமான பாதுகாக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா அந்த மதரசாக்களை காரணமாக்கியிருக்காண்டா, அதன் மூலமாக தான் இந்த உம்மத்துடைய ஈமானுக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கின்றது. ஒவ்வொரு மூமின்ட்டையும் இந்த தீனை போய் சேர்க்க வேண்டுங்கிற கவலையில தான் ஒவ்வொரு அரபு மதரசாக்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆலி மூலமாக பிறந்தைகள் நாலு பேர் பட்டம் வாங்குறாங்க, ஹாஃபில்கள் மூணு பேர் பட்டம் வாங்குறாங்க. அல்லாஹ் பெரியவன், அவர்கள் மட்டும் கவலைப்பட்டு தன்னுடைய இஸ்லாஹில் கவனம் செலுத்தி தன்னுடைய வாழ்க்கையில சரி செஞ்சு தன்னுடைய ஈமான பாதுகாத்தா அவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆலிம்களும் ஒரு மிகப்பெரிய சமுதாயம். ஒவ்வொரு ஆலிம்களும் மிகப்பெரிய சமுதாயம். அவர் எத்தனை பேருடைய ஈமான பாதுகாக்கிறதுக்கு அவர் காரணமாக இருப்பார்னா அவருடைய இஸ்லாக பொறுத்திருக்கு. கவலைப்பட்டு ஈமான பாதுகாத்தோம்னா அல்லாஹ்வுடைய அந்த நேரடி தொடர்புல ஒரு இன்சான் வாழும்போது, குறிப்பாக ஆலிம்கள் வாழும்போது மாஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷமாக அல்லாஹ் தஆலா அவங்களை கபூல் செஞ்சிடறான். அந்த அடிப்படையில் சங்கைக்குரிய பெரிய உள்ள சகோதரர்களே, இந்த உம்மத்துடைய உருவாக்கமே உம்மத்துடைய உம்மத்துடைய ஈமான பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அல்லாஹ் தஆலா அந்த அரபு மதரசாக்கிட்ட ஒப்படைச்சிருக்கான். இந்த முழு சமுதாயம் சேர்ந்து நம்ம செய்ய வேண்டிய மிகப்பெரிய முயற்சி, கவலை எதுன்னா அரபு மதரசாக்கள் மீது நம்மளுடைய கவனங்கள் இருக்கணும். அவர்களுக்கு முழுமையா நம்ம வந்து கவ துவா செய்யறது மட்டும் இல்லாமல் கவலைப்படணும், நம்ம கவலைப்படணும். ஒவ்வொரு அரபு மதரசாக்களுக்கும் ஒரு சின்ன களங்கம் வந்துடக்கூடாது. அந்த அரபு மதரசாக்கள்ல வந்து எந்த விதமான சிரமமும் வந்துடக்கூடாது. அவங்க எந்த பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, எந்த சிரமமும் அந்த மதரசாவுக்கு வந்துடக்கூடாதுங்கிற கவலை ஒவ்வொருத்தருக்கணும். ஏன்னா அந்த அரபு மதரசாக்கள் கொண்டு தான் அந்த உம்மத்து பாதுகாக்கப்படுது.
நம்முடைய உயிர், உடல், பொருள் எல்லாம் அமானிதம். பெரிய ஒரு சோழே, எந்த அளவுக்கு நம்ம வந்து பாசிட்டிவா நேர்மறை சிந்தனைங்கிறது இந்த உம்மத்துடைய தீன்கிறது நேர்மறை சிந்தனை தான். எங்கேயுமே நெகட்டிவ் இல்லை. எந்த குரான்லையும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நெகட்டிவிட்டி இல்லை, எதிர்மறை சிந்தனை இல்லை. எல்லாத்துலையும் நிறைவான பார்வையுடன் பார்த்து குறை நிறைகள் எல்லாம் மன்னிச்சு குறை நிறைகள் எல்லாம் பொருட்படுத்தாத நிறையுடன் பார்வையுடன் நிறையுடன் ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம ஈடுபட்டு தமிழகம் முழுவதும் இல்லை உலகம் முழுவதும் அரபு மதரசாக்கள் பாதுகாக்கப்படணும். அங்கே நல்ல ஹிதமத்து நடக்கணும். கூட்டம் கூட்டமாக இங்கே மாணவர்கள் வரணும், அவர்களுக்கு கண்ணியப்படுத்தணும், அவங்களுக்கு நல்ல இல்மை கொடுத்து அவர்களை ஆலிம்களாக்கி அவங்களுக்கு எந்த தடை இல்லாமல் இந்த சமுதாயத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்மெல்லாம் துணையாக இருக்கணுங்கிறது தான் அசல். வேற ஒன்றும் நோக்கம் இல்லை. விளங்கணும்னா உண்மையிலே விளங்கணும்னா அரபு மதரசாக்குடைய மகத்துவத்தை விளங்கணும்னா நம்ம எவ்வளவு நாளும் தியாகம் பண்ணுவோம். பாருங்க, இந்த மதரசா உண்மையிலேயே நான் கண் கலங்கி பேசினேன். இந்த கபீர் மௌலானா படுற பாடு கொஞ்சம் நெஞ்ச கஷ்டமா. உண்மையிலே அவருக்கு அல்லாஹ் தஆலா நீண்ட ஹயாத்தை தரணும். நம்ம எல்லாம் அவருக்காக துஆ செய்வோம். என்னுடைய பாணி ஹசரத்து அவங்க ஹயாத்துக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய சிரமங்களை அவருக்கு சந்திச்சிருக்காரு. கொஞ்சம் நெஞ்ச சிரமம் இல்லை. ஆனால் எல்லாம் அல்லாஹுக்கு, எல்லா புகழும் அல்லாஹுக்கு. எல்லா நிலையிலையும் அவர் இஸ்திகாமத்தா இருந்து அல்லாஹ்வுடைய உதவியோடு அல்லாஹ்வுடைய உதவியோட மூத்த உலமாக்களுடைய ஆறுதலோட இன்னைக்கு வரையும் இந்த இதாராவை பாதுகாத்திருக்காண்டா அல்லாஹ்வுக்கு நம்ம கோடி கோடி சுக்குர் செய்யணும். இப்போ எல்லாம் நம்ம இருந்து செய்ய வேண்டியது, குறிப்பா நான் வந்து இங்க வந்திருக்க தமிழகத்துடைய மூத்த உலமா பெருந்தைகள் அவங்ககிட்ட நான் அன்பா கேட்டுக்கிறது, இந்த மஸ்ஜித் இந்த மதரசாவுடைய நிர்வாகிங்கிற ஒரு அடிப்படையில் நான் அன்பா கேட்டுக்கிறது, தங்களுடைய கவனங்கள் தனி கவனங்கள் இந்த மதரசாவின் மேலே இருக்கணும். எல்லா மதரசாக்களும் இருக்கு. இப்போ மாஷா அல்லாஹ் இப்போ வந்து மஜ்லிஸ் மதாரிஸ் மஜ்லிஸ் மதாரிசுங்கிற ஒரு அமைப்பு உண்டாக்கி ஹசரத் கிப்லா தாமத் பர்காத்தும் அவருடைய தலைமையின் கீழே ரெண்டு மூத்த உலமாக்களுடைய பொறுப்புல அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அதை இன்னும் வலுப்படுத்தணும். ஒவ்வொரு அரபு மதரசாக்களை பற்றி கவலைப்பட்டு அது எப்படி நம்ம மேம்படுத்துறது, அதில் ஒரு குறை நிறைகளை எப்படி சரி செய்யறது, இதை பற்றி இன்ஷா அல்லாஹ் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் குறிப்பாக நான் அன்பா கேட்டுக்கிறது, இது வந்து இந்த மதரசாவின் மீது தாங்களுடைய தனி கவனம் இருக்கணுங்கிற அன்பா நான் கேட்டுக்கிறேன். அல்லாஹ் எல்லா நியமத்தையும் இங்கே கொடுத்துருக்கான். நான் மறைமுகமாக சொல்கிறேன், எல்லா நியமத்தையும் கொடுத்துருக்கான். அது பாதுகாத்து பாதுகாக்க வேண்டிய வந்து வேலை வந்து கபீர் மௌலானா அவர் ஒருத்தர் பொறுப்பு மட்டும் இல்லை, இது வந்து உம்மத்துடைய சொத்து.
உம்மத்துடைய சொத்து. இது நல்லபடியா அல்ஹம்துலில்லாஹ் எல்லா நியமத்தும் இருக்கு. அவரும் கட்டுப்படுறவர் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுடைய மசூராவுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு இந்த இதராவில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இப்படி எங்கே பார்த்தாலும் கூட்டம் கூட்டமாக மாணவர்களுடைய கூட்டமாக கூட்டம் கூட்டமாக இருக்கணும். இங்கே அப்படிப்பட்ட ஹிதமத்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அந்த நிலையை அல்லாஹ் தஆலா கூடி சீக்கிரத்தை கொண்டு வரதுக்கு நம்மளாம் துஆ செய்வோம். குறிப்பாக இந்த இந்த மஜ்லிஸில் நான் மிகவும் அன்புடன் தாழ்மையுடன் மூத்த உலமா இந்த பொறுப்புதாரிகள் இந்த தமிழகத்துடைய வெளிச்சமா அல்ஹம்துலில்லாஹ் இங்கே ரெண்டு உலமாக்கள் வந்து பெரியார்கள் வந்திருக்காங்க. உண்மையை சொல்றேன், நான் அல்லாஹ் பெரியவன், தமிழகத்துடைய வெளிச்சம் அவங்கெல்லாம். அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஹயாத்தையும் உடல் ஆஃபியத்தையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் தந்து அவங்களுக்கு அவங்கள கொண்டு த உலகமே வெளிச்சமாக அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அரபு மதரசாக்கள் பாதுகாக்கப்பட்டால் உலகம் வெளிச்சமாயிரும். செல்லும் உம்மத்துடைய உருவாக்க அரபு மதரசாக்கள் கொண்டு இருக்கு. இன்னைக்கு இத்தனை ஆலிம்கள் இல்லைன்னா நம்மளுடைய நிலை என்ன இருப்போம்? இருக்கிற ஈமானுக்கு பாதுகாப்பு இருந்திருக்காது. இன்னும் திறப்பட ஒவ்வொரு அரபு மதரசாக்களும் அந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு மஹல்லாவிலையும் மதரசாக்கள், மக்தப் மதரசாக்கள், பெண்கள் மக்தப்களை உருவாக்கி அடிப்படை தீனை கொடுத்து ஒவ்வொரு மூமினுடைய ஈமான பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்கு. எந்த ஒரு மூமின் வந்து மஸ்ஜிதுடன் இணைக்கப்படலையோ, அல்லாஹ்வுடன் இணைக்கப்படலையோ, அவருடைய ஈமானுக்கு பாதுகாப்புங்கிறது சொல்ல முடியாது. முழு சமுதாயம் இங்க வந்திருக்க, மஜ்லிஸ்ல வந்திருக்க அத்தனை பேர்ட்ட நான் அன்பா கேட்டுக்கிறேன். நம்மளுடைய வேலையே ஒவ்வொரு மஹல்லாவில் உள்ள ஒவ்வொரு மூமினையும் மஸ்ஜிதுடன் தொடர்பு உண்டாக்கணும். அல்லாஹ்வுடைய இல்லம், அல்லாஹ் தான், அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ்வுடன் எப்ப நம்ம இணைச்சு விட்டோமோ, குர்ஆனுடன் தொடர்பு உண்டாக்கிட்டோமோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டோமோ, அவங்கள்ட்ட எல்லாம் அவங்களுடைய ஈமானுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு. அவர்கள் எல்லாரும் ஒரு சமுதாயமா மாறிடுவாங்க. தமிழகத்துல ஏழு கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஹிதாயத்து கிடைக்கப்பட்ட பெருமக்கள் பார்க்கும்போது அறுபது லட்சம். நம்மளுக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? மூமின்களுடைய ஈமான் மட்டுமில்ல, முழு சமுதாயத்துக்கு நம்ம வந்து ஹிதமத் செய்யக்கூடிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு. எல்லா மக்களுக்கும் உபகாரம் செய்யக்கூடியவங்க நம்ம. எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருக்கணும். யாரை பத்தி தவறான எண்ணமும் கடுகளும் இல்லாத அளவுக்கு நம்ம வாழக்கூடியவங்க தான் இஸ்லாம், மூமின்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தை நம்ம உருவாக்கக்கூடிய பொறுப்பு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆக எல்லா நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. குறிப்பா அரபு மரசாக்கள். அது வந்து எப்படின்னா அந்தந்த பகுதிக்கு எல்லாத்தால ஒரு அரபு மரசா கொடுத்துருக்காங்கன்னா அது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் போல. டிரான்ஸ்ஃபார்மர்ல தான் எல்லா பவர் எல்லா இடங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அதே போல தான் டிரான்ஸ்ஃபார்மர் தான் அரபு மரசாக்கள். எப்ப அரபு மரசாக்கள் மீது நம்ம கவலைப்பட்டு அதனுடைய அதனை பாதுகாத்தமோ அந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு மகளாவுக்கும் இந்த தீனுடைய வெளிச்சம் போகக்கூடிய தௌஃபீக் எல்லாம் தரான். எல்லாம் கவலைப்படணும். இங்க வந்திருக்க எல்லா மக்கள் நம்ம கவலைப்படுவோம். ஒவ்வொரு மஹல்லாவில் உள்ள ஒவ்வொரு மூமின்களையும் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில் இணைக்கக்கூடியதை நம்மளுடைய வேலையை பொறுப்பை. வேற ஒன்றும் வேலையெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கல. யாராவது இந்த மஜ்லிஸில் எனக்கு வேற ஏதாவது பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு யாரும் சொல்லவும் முடியாது. ஈமானுடைய உழைப்படை பிரிவு தான் குடும்ப வாழ்க்கை, ஈமானுடைய உழைப்படை பிரிவு தான் வியாபாரம், ஈமானுடைய உழைப்படை பிரிவு தான் பொது சேவைகள், இபாதத்துக்கள் எல்லாம் ஈமான பேஸ் பண்ணி ஈமானுக்காக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை ஒவ்வொரு நிலையிலையும் அடையிறதுக்காக நம்ம எடுக்கிற முயற்சி தான். குடும்ப வாழ்க்கையில எல்லாரையும் மன்னிச்சு முஹப்பத்தா விட்டு நம்மளை துண்டித்து வாழ்ந்தவங்களை சேர்ந்து வாழ்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுறது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுறது தான் அந்த குடும்ப வாழ்க்கையை அல்லாஹ் அமைச்சு கொடுத்துருக்கான். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் அல்லாஹ் என்ன சொன்னானோ அது பிறகு கொடுக்கல் வாங்கல் தூய்மையாக பரிசுத்தமாக எந்த அழுக்கும் இல்லாம நம்ம வந்து வியாபாரம் பண்ணி அது அதன் மூலமா அல்லாஹ் அடையணும். இது போன்று சங்கைக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. பொறுப்பு ஒரே பொறுப்பு, எல்லாரையும் அல்லாஹ்வுடன் இல்லத்துடன் இணைக்கிறது. பெண்களை பெண்கள் மதரசாவில் போய் நிஸ்வான்ல சேர்க்கிறது, அவங்களுக்கு இல்ம கொடுக்கறது, குரானை கொடுக்கறது, குரானுடைய தொடர்பு கொடுக்கறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை அந்த அணுகுமுறையை கற்றுக் கொடுக்கிறது. அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் உருவாகும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் நம்ம எல்லாம் தயவு செய்து உங்களை எல்லாட்டையும் நான் கேட்டுக்கிறது, நம்மளுக்கு என்ன, நம்ம வேலை முடிஞ்சு இந்த மஜ்லிஸ்க்கு வந்தோம், வந்துட்டு போயிட்டோம். இந்த பகுதியில் இந்த மதரசாவுக்கு நம்ம வந்திருக்கோம், ஒரு ஆண்டு விழாவுக்கு வந்திருக்கோம். கவலைப்படணும். நாலு ஆலிம்கள் உருவாகிற இடத்துல நாற்பது ஆலிம்கள் உருவாகணும். மூணு ஹாஃபில்கள் உருவாக இடத்துல முப்பது ஹாஃபில்கள் உருவாகணும். இப்போ நான் நிய்யத்து வைக்கணும், விசாலமான நிய்யத்து. இன்னும் நாமால நிய்யத்து உங்களுக்கு செயல் அனைத்து உங்கள் எண்ணங்களை கொண்டு நபிசுல்லால சொல்றாங்க. விசாலமாக நினைப்போம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வருடங்கள்ல இது ஒரு பிரகாசமா இருக்கணும். இது ஒரு நூறானியத்தை அந்த சைடு இந்த மதரசாக்கள் மட்டும் நம்ம துஆ செய்யணும்னா ஒவ்வொரு மதர் அரபு மதரசாக்களும் பாதுகாக்கப்படணும். இந்த உம்மத்து உம்மத்துடைய ஈமான் பாதுகாக்கப்படணும்னா அரபு மதரசாக்கள் பாதுகாக்கப்பட்டால் ஒழிய எந்த ஒரு இன்னைக்கு முகாந்திரமும் இல்லை. உலமாக்கள் இல்லைன்னா உம்மத்து முடிஞ்சு போச்சு.
உம்மத்துக்கு ஒண்ணுமே ஒன்றும் செய்ய முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் நம்ம எல்லாம் நியத்து வைப்போம். அல்லாஹ்வுடைய கிருபை எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இந்த மதரசாவுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுவோம். நம்மளால முடிஞ்ச எந்தெந்த எந்தெந்த வகையிலெல்லாம் நம்ம குறிப்பா நான் சொல்றது துவா தான் ரொம்ப முக்கியம். பெரிய ஆயுதம் துவா செய்வோம். பானி அசரத்துக்கு துவா செய்யணும். அது மட்டும் இல்லை, இந்த மதரசாவுக்குள்ள எந்த குறையும் வந்துடாம நீ காப்பாத்தியால. ஷைத்தானுடைய முழு டார்கெட் அரபு மதரசாக்கள் தான். அந்த அரபு மதரசாக்கள் பலகீனமாயிருச்சுன்னா அவர் ஜெயிச்சுட்டு போயிடுவாரு. ஆனா நம்ம எல்லாரும் துவா செய்யணும், கவலைப்படணும், என்ன நம்மளால முடிஞ்ச எல்லா ஒத்துழைப்பும் மதரசாவுக்கு செய்யணும். இதெல்லாம் உள்ளத்துல சுமந்துக்கிட்டு வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கணும். எல்லாம் குறிப்பா வந்து கிரும செய்யற உலமாக்களுக்கு நீண்ட நோய் நொடியாத நீண்ட நிறைவான ஈமான், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, ரிசக்கில் அபிவிருத்தி, நீண்ட ஹயாத்துக்காக நம்ம எல்லாம் துவா செய்யணும். அவர்கள் நல்லா இருந்தால் தான் உம்மத்து பாதுகாக்கப்படும். குறைகளை பார்க்கறது இஸ்லாம் இல்லை, நிறைகளை பார்க்கறது இஸ்லாம். ஷைத்தான் ஏதாவது குறைய காமிச்சு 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 குறை பேசிக்கிட்டே நம்ம ஈமான் போச்சு, நம்ம ஈமானுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு. மனிதர்களுடைய நிறையை பார்க்கறது இஸ்லாம், பாசிட்டிவிட்டி, நேர்மறை சிந்தனை தான் இஸ்லாம். தயவு செய்து குறைகளை பார்க்காதீங்க, நிறைகளை பார்த்து நம்ம ஒவ்வொரு இதாராவை நம்ம பிரகாசமாக்கணுங்கிறதுக்காக நம்ம எல்லாம் நியத்து வைப்போம். குறிப்பாக இந்த மஜ்லிஸில் எனக்கு முன்னாடி பேசிய சூஃபி ஹசரத்து, நான் சூஃபி ஹசரத் தான் சொல்லுவேன், உஸ்மான் மௌலானா, அவங்க பேசினாவே ரூஹானியத்து இருக்கும். இந்த மதரசாவை அந்த ஹசரத்து மர்ஹூம் ஹசரத்து நிஜாமுதீன் ஹசரத்து அவங்க காலத்தில் கூடவே இருந்து அழுது அழுது துவா செஞ்சு வளர்த்து வளர்த்து விட்டவங்க அவங்க. அவங்களுடைய விசேஷ ஸ்பெஷாலிட்டி தஹஜ்ஜத்து அழுகிறது. இதுதான் இன்னைக்கு தேவை. நான் எப்போ பார்த்தாலும் ஹசரத்தை பார்த்தவொன்னே எப்போ மதரசா குறையுன்னு கேட்பேன். என் பக்கத்தில் உட்கார்ந்தவொன்னே முதல்ல கேட்ட கேள்வி, ஹசரத் எப்போ வர போறீங்க மதரசாவுக்கு? சூழ்நிலை சரியில்லை, சூழ்நிலை எப்பவுமே இங்கே வந்துட்டா சரியாயிடும். அதனால அன்பான ஒரு இந்த மஜ்லிஸில் வேண்டுகோள், ஹசரத் உஸ்மான் மௌலானா கூடி சீக்கிரத்தில் இந்த மதரசாவில் வந்து ஒரு சூஃபியா உஸ்தாதா இங்கே வந்து சேரணுன்னு நான் அன்பான ஒரு வேண்டுகோள் இந்த மஜ்லிஸில் வச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம மூத்த உலமா பெருந்தைகள் தமிழகத்துக்கு அவங்க பேசினாவே அழுதவர் எவ்வளோ பெரிய ஒரு சுமையை சுமந்துக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அவங்களுக்கு ஒவ்வொரு அசைவுலையும் மலக்குமார்கள் கூட நல்லா பாதுகாப்பானாக, நீண்ட ஹயாத்தை தருவானாக. அவங்கள்ட்ட இந்த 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 இது ஒரு அமானத், அமானத் ஹசரத் அவங்க ஒரு அமானத்தை ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. இதுவரையும் கபீர் மௌலானா அல்லாஹுடைய பெரிய கிருபையில் அவர் சின்ன வயசாக இருந்தாலும் பாதுகாத்திருக்காரு.
இப்போ நீங்கள் எல்லாம் முன்னின்று இதை பாதுகாத்து இந்த அமானத்தை உம்மத்துக்கு போய் சேர்க்க வேண்டும் என்று நான் ரொம்ப அன்பாக அந்த இடத்துல நான் மஜ்லிஸில் நான் உங்களை வேண்டுகோள் வைக்கிறேன். அல்லாஹ் தஆலா நம்ம எல்லோருடைய வருகை எல்லாம் கபூல் செய்து கொள்வானாக. வந்தவங்களுடைய எல்லாருடைய பாவங்களையும் எல்லாம் மன்னிச்சு பரிசுத்தமாக வாழுவோம். ஒரு முஃமினுடைய வாழ்க்கையை வந்து தன்னை பாவத்திலிருந்து பாதுகாக்கிறது ஈமானுடைய பாதுகாப்பு. நம்முடைய இபாதாத்துக்கள், மாமலாத்துக்கள், மாஷராத்து, அகலாக் எல்லாத்துலையும் பரிசுத்த தன்மை வேணும். நல்ல எண்ணங்கள், விசாலமான பார்வை, விசாலமான எண்ணங்கள், அடுத்தவங்களுடைய நிறைய பார்க்கக்கூடிய பார்வை அல்லாட கேட்கணும். ஒரு மூமின் அடுத்தவங்களை பார்க்கும்போது அவங்க குறை இருந்துச்சுன்னா அழுகணும், கண்ணீர் வடிக்கணும். அல்லாஹ் ஏன்ட்ட ஆயிரத்தெட்டு குறை இருக்கும்போது நான் அவங்களோட குறையை நீ காம சைத்தான் காமிக்கிறானேன்னு அழுகணும். பிறருடைய நிறைய பார்க்கக்கூடியவங்களா இருக்கணும், பிறருடைய நல்ல எண்ணங்கள் இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் எண்ணங்கள் இருக்கணும். இதுதான் இஸ்லாம். மன்னிக்கிற தன்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை, மனிதர்களுடைய தவறுகளை மன்னிக்கிறவங்க தான் மூமின்கள். கோபத்தை அடக்கிறவங்க தான் முத்தகீன்கள். பிறருக்கு உபகாரம் செய்ய சொல்றான் அல்லாஹ், தவறு செஞ்சவங்களை மன்னிச்சு மாறா நல்லது செஞ்சு தடுக்க சொல்றான். இதுதான் இஸ்லாம். அப்படிப்பட்ட பண்புகளை எல்லாம் நம்மளுக்கு எல்லோருக்கும் தந்து இங்கே வர இந்த குறிப்பாக இங்கிருந்து பட்டம் வாங்கி செல்கின்ற இந்த மாணவர்களுக்கும் இந்த ஹாஃபில்களுக்கும் அது போன்ற ஒரு தக்குவாதாரிகளாக, தக்குவாத இந்த உம்மத்தை இயக்கக்கூடிய ஒரு பெரிய ஆயுதம். அப்படிப்பட்ட தக்குவாதாரிகளாக அல்லாஹ் உங்களெல்லாம் உருவாக்கி அல்லாஹ் தஆலா ஒரு முன்மாதிரி ஆலிம்களாக இந்த சமுதாயத்தை கிதுமை செய்யக்கூடிய தௌஃபீக்கை தர வேண்டும் என்று துஆ செய்தவனாக உங்கள் மூலம் பெரிய சமுதாயம் உருவாகணும் என்று கவலைப்படுங்க. அதுக்கு இன்ஃப்ராதி நம்மளுடைய வாழ்க்கையை சரி செய்யணும். ஹசரத் உஸ்மான் ஹசரத் என்ன முன்னாடி பேசினவங்க எடுத்தவொடனே அதுவும் பேசினாங்க. நம்ம வாழ்க்கையை சரி செய்யாம அடுத்தவங்களை பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. லிமத்தக்குலூன மாலா தஃபலூன், நீங்க செய்யாதப்பட்ட சொல்லாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாணவர்கள், இந்த இந்த ஆலிம்கள், சரி இந்த ஆலிம்கள் ஹாஃபில்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலேயே கவனம் செலுத்துங்க. இஸ்லாஹ நஃப்ஸு சரியா இருந்துச்சுன்னா இஸ்லாஹ நாசு சரியாயிரும், உம்மத்து சரியாயிரும். அப்படிப்பட்ட தௌஃபீக்கி தருவானாக. இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். வ ஆஹிர் தமான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.